இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வேலை இதுதான். பாவத்துல இருக்கிறவங்களுக்கு விடுதலை கொடுக்கணும். பாவத்துல இருக்கிறவங்க, பாவம் செய்யறவங்களுக்கு இந்த பாவத்தை செய்யாத என்று பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கணும், நீதியை நடப்பிக்கணும், அப்புறம் நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்தணும். இதுதான் பரிசுத்த ஆவியானவரோட வேலை. ஆனா இந்த நாட்கள்ல பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கிட்ட பிறகும் கூட, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கிட்டாங்க, ஆனாலும் கூட அந்த க ஆவியானவருக்கு செவி கொடுக்கிறது இந்த நாட்கள்ல மக்களுக்கு என்ன செய்யல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறத விட இப்பொழுது மனுஷருடைய வார்த்தைகளுக்கு அதிகமாய் செவி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது கடைசி நாட்கள்ல மனிதர்களுக்கு செவி கொடுக்கிறார்களே தள்ளி தேவ சமூகத்திலிருந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறதுக்கு இன்றைக்கு யாருமே இல்லை. சரி, தேவனுடைய வார்த்தை கொடுக்கிற தேவ மனிதர்களிடத்துல தேடி போலாம்னு சொல்லி தேவ மனிதர்களிடத்துல தேடி போனா அவங்க கர்த்தருடைய வார்த்தையை தான் நமக்கு சொல்லுகிறாங்கிறது கொஸ்டின் மார்க்கா இருக்குது, கொஸ்டின் மார்க்கா இருக்குது. அதான் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஒருத்தன் ஒருவன் ஊழியக்காரனா இருந்தால், ஒரு ஊழியக்காரன் ஒரு கர்த்தருடைய பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், அவன் எந்த நிலைமையில் இருக்க வேண்டும், அவன் எப்படி இருந்தா கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறான்ங்கிறதை இந்த வேதவசனம் சொல்லுகிறது பாருங்களேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி. பரிசுத்தவான்கள்னா நம்ம வந்து வாரவங்க போறவங்க எல்லாரையும் பரிசுத்தவான்கள்னா நம்ம என்ன செஞ்சிட முடியாது, சொல்லிட முடியாது. பரிசுத்தவான்கள்னா அவங்க எப்படி இருக்கணும், ஒரு பரிசுத்தவான் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத வேதவசனம் சொல்கிறது. வேசித்தனம் அவன்கிட்ட என்ன இருக்கக்கூடாதான், வேசித்தனம் இருக்கக்கூடாது, மற்றெந்த அசுத்தமும் இருக்கக்கூடாது. அதுக்கு மேலாக இன்னொரு காரியம் சொல்லுகிறார், பொருளாசை, பொருளாசை இருக்கக்கூடாது. இவைகளின் பேர் முதலா உங்களுக்குள்ள என்ன பேர் சொல்லக்கூடாது, சொல்லப்படக்கூடாதுன்னு இருக்குது. வேசித்தனம் என்ன போட்டிருக்கு, வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை, இதுகளின் பேர் முதலா உங்களுக்குள் சொல்லப்படக்கூடாதுன்னு இருக்குது. பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற நற்கிரி அதுதான். அதுதான் இன்றைக்கு வேசித்தனம் இல்லை, ரைட், ஓகே. அது எங்க மறை மறைமுகமா என்ன நடக்குதோ அது ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் நடந்துட்டு போட்டு. ஆனா இந்த பொருளாசைங்கிறது இந்த காலத்துல கிறிஸ்தவ வட்டாரத்துல தலைவிரித்து ஆடுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வந்து போதிக்கிறாங்க, விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களுக்காக மண்டிட்டு ஜெபிக்கிறாங்க. விக்கிரக ஆராதனைக்காரர்கள் ரட்சிக்கப்படணும், ஆண்டவரை ரட்சிக்க ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா நீங்க எந்த கிரியில இருக்கிறீங்க? பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை இருந்து கொண்டு நீங்க அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. அந்த ஜெபம் எப்படி கேட்கப்படும்? இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் மரித்து உயிர்த்து போயிட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த தேசங்களில் ரட்சிப்பு நடக்கல அப்படின்னா யாருமே இந்த மாதிரிப்பட்ட கிரியைகள்ல இல்லைன்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. இருந்திருந்தா எழுப்புதல் என்னைக்கோ வந்திருக்கும். பொருளாசை பொருளாசை பொருளாசைன்னு சொல்லி.